கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்து சிலுவையின் மூலம் என்னென்ன நன்மை நமக்கு கிடைக்கிறது என்று பார்ப்போம். நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். ஒன்று பேதுரு ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம். நம்மளை பாவத்திலிருந்து விடுவிக்கும்படியாக இயேசு கிறிஸ்து தன் சொந்த சரீரத்தில் சிலுவையில் நம்முடைய பாவங்களை எல்லாம் சுமந்து தீர்த்தார். அதனால் நமக்கு பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறார். இரண்டாவது, மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்கலாக்கி மீட்டு கொண்டார். கலாத்தியர் மூணாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம். நம்முடைய சாபத்தை நீக்குவதற்காக இயேசு கிறிஸ்து சிலுவையில் சாபமாகினார். ஆகவே சாபத்திலிருந்து இயேசு கிறிஸ்து நம்மளை விடுதலை ஆக்குவார். மூன்றாவது, நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினியை அவர் மேல் வந்தது. ஏசாயா ஐம்பத்தி மூணாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். நமக்கு சமாதானத்தை கொடுக்கும்படியாக இயேசு கிறிஸ்து சிலுவையில் நாம் செய்த குற்றங்களை நிமித்தம் ஆக்கினியை அவர் ஏற்றுக்கொண்டு நமக்கு அவர் சமாதானத்தை தருகிறார். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். ஏசாயா ஐம்பத்தி மூணாவது அதிகாரம் நாலாவது வசனம். நாம் பாடு அனுபவிக்க கூடாதுன்னு, நாம் துக்கத்தோடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் நம்முடைய துக்கத்தை மாற்றுவதற்காக தான் இயேசு கிறிஸ்து சிலுவையில் பாடுகளை ஏற்றுக்கொண்டார். துக்கங்களை, நம்முடைய துக்கங்களை அவர் சுமந்து தீர்த்தார். ஆகவே நாம் நம்முடைய துக்கத்தை அவர் மாற்றுவார். ஆமென். அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார். மத்தேயு எட்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். நம்முடைய பலவீனங்களையும் நம்முடைய நோய்களையும் நீக்கி சுகமாக்குவதற்காக தான் இயேசு கிறிஸ்து தன் சரீரத்தில் அவர் பலவீனங்களை ஏற்றுக்கொண்டார். நம்முடைய நோய்களை எல்லாம் அவர் சுமந்து சிலுவையில் தீர்த்து விட்டார். ஆகவே நமக்கு வியாதியிலிருந்து அவர் சுகம் கொடுப்பார். அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகுவோம்.
அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். எபிரேயர் ரெண்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். நம்முடைய சோதனையில் அவர் உதவி செய்வதற்காக அவர் சிலுவையில நமக்காக சோதிக்கப்பட்டார், பாடுபட்டார். ஆகவே இயேசு கிறிஸ்து நாம் சோதிக்கப்படும் போது நமக்கு உதவி செய்வார். ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே. அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராயிருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே. ரெண்டு கொரிந்தியர் எட்டு ஒன்பது. நம்முடைய தரித்திரத்தை நீக்கும்படியாக இயேசு கிறிஸ்து சிலுவையில் அவர் நமக்காக தரித்திரரானார், நாம் ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு. ஆகவே கர்த்தர் நம்முடைய தரித்திரத்தை நீக்கி நாம் செழிப்பாக இருக்கும்படி, ஐஸ்வர்யவான்களாக இருக்கும்படி கர்த்தர் மாற்றுவார். இயேசு கிறிஸ்து சிலுவையின் மூலம் நமக்கு என்னென்ன நன்மை கிடைக்கிறது என்று பார்த்தோம். இந்த வசனத்தை நாம் ஒவ்வொரு நாளும் சொல்லி தேவனிடத்தில் ஜெபிப்போம். நாம் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுவோம். ஆமென்.